Hi hello friends, welcome to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துலேயே நம்ம உடல் எடையை வந்து பாதிக்கு பாதியாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்கை வெறும் ரெண்டே பொருளை வச்சு எப்படி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கொள்ளு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொள்ளில் அவ்வளோ விதமான நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொள்ளை மட்டுமே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் எடை வந்து பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். இது அவ்வளோ சத்து உள்ளது தான். முந்தைய காலத்தில் கொள்ளைத்தான் அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த கொள்ளோடைய நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஓமம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கொள்ளுக்கு ஓமம் வந்து ஈக்குவலான பவர் கொடுக்கறது இந்த ஓமம் தான். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு மட்டுமே நம்ம ஒரு அற்புதமான ட்ரிங்கை இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொள்ளை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது ஓமம். இப்போது இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா தூள் மாதிரி பவுடர் மாதிரி ஆக்கிக்கோங்க. டெய்லி நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். ஸோ எப்படி யூஸ் பண்ணுறது நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கொள்ளும் ஓம பொடியையும் கலந்ததை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த பவுடரை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லியுமே நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு அதோட ஸ்மெல்ஸ் எல்லாம் வெளியே ஆரம்பிக்குது. அதோட தண்ணியோட கலருமே மாறிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே குடித்தாலும் நல்லது தான். இதை நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் எடை வந்து பாதிக்கு பாதியாக குறைய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இது எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.